கர்நாடகாவின் தர்மஸ்தலா பகுதியில் கொன்று புதைக்கப்பட்டதாக கூறப்படும் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள். நாட்டையே உலுக்கிய இந்த சம்பவத்தின் பின்னணி என்ன பார்க்கலாம். கர்நாடக மாநிலம் தட்சிண கன்னடாவில் உள்ளது தர்மஸ்தலா. இங்கு பிரசித்தி பெற்ற மஞ்சுநாதர் கோவில் உள்ளது. அரசியல்வாதிகள், பிரபலங்கள் என பலரும் வந்து செல்லும் கோவில் இது. இந்த கோவிலின் முன்னாள் துப்புரவு பணியாளர் ஒருவர் பெலதங்கடி நீதிமன்றத்தில் ஜூலை பதினோராம் தேதி வழக்கறிஞர்கள் உதவியுடன் ஆஜராகி பரபரப்பு புகார் ஒன்றை முன்வைத்தார். அதில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வரை நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் மாணவிகளின் உடல்களை அடக்கம் செய்ய சொல்லி கோவில் நிர்வாகம் தன்னை கட்டாயப்படுத்தியதாக கூறி அதிர்ச்சி கொடுத்தார். மேலும் பல பெண்களை பள்ளி சீருடையிலேயே புதைத்திருக்கிறேன், பெண்களின் உடலில் பாலியல் வன்முறைக்கான காயங்கள், சில நேரம் ஆசிட் தழும்புகளும் காணப்படும் என பெலதங்கடி நீதிமன்றத்தில் ஆஜராகி வாக்குமூலம் அளித்தார். ஜூன் மாதமே இது குறித்தான புகார் தெரிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது இந்த விவகாரம் மிகப்பெரிய பூதாகரமாக மாறியுள்ளது. அந்த இடத்தை தோண்டி பார்க்க வேண்டும் என்ற கோரிக்கையை அந்த முன்னாள் தூய்மை பணியாளர் நீதிமன்றத்தில் முன்வைத்த நிலையில் சில எலும்புக்கூடுகளின் புகைப்படங்களையும் சமர்ப்பித்தார். அதோடு தான் நீதிமன்றத்தில் ஆஜராகும் போது சில மனித எலும்புகளையும் கையோடு அவர் எடுத்து வந்திருந்தார். ஆரம்பத்தில் தூய்மை பணியாளர் அந்த உடல்களை தற்கொலை செய்து கொண்டவர்களுடையது என்று எண்ணியதாகவும் அதன் பின்தான் தர்மஸ்தலாவை சுற்றி நடக்கும் குற்றங்களை மறைப்பதற்காக கொலை செய்யப்பட்ட உடல்கள் என அறிந்திருக்கிறார். இது குறித்து வெளியில் சொல்லக்கூடாது என கோவில் நிர்வாகத்தினர் மிரட்டியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இதே நிலை அவர் சொந்தக்காரர்களுக்கே நடந்த நிலையில் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு அந்த பணியிலிருந்து நின்றுவிட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். இவர் இந்த வாக்குமூலத்தை கொடுத்த அதே வேளையில் கடந்த பதினைந்தாம் தேதி தட்சிண கன்னடாவின் காவல் கண்காணிப்பாளரிடம் பெண் ஒருவர் புகார் அளித்தார். அதில் இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு மணிப்பாலில் எம்பிபிஎஸ் படித்து வந்த தனது மகள் தர்மஸ்தலா மஞ்சுநாதர் கோவிலுக்கு வந்தபோது காணாமல் போனார். அக்கம் பக்கத்தில் விசாரித்ததில் என்னுடைய மகளின் அடையாளம் கொண்ட பெண்ணை கோவில் ஊழியர்கள் தூக்கி சென்றதாக கூறினார்கள். இதை கோவில் நிர்வாகத்திடம் கேட்டபோது என்னை மிரட்டி அடித்தனர். அதனால் நான் கோமாவுக்கு சென்றேன். அந்த பயத்தில்தான் இவ்வளவு காலம் இது குறித்து வெளியே சொல்லவில்லை என்று புகாரில் தெரிவித்திருந்தார். இந்த புகாரை பொறுத்தவரை காவல்துறையும் புகார்தாரரின் வழக்கறிஞரும் முரணான அறிக்கைகளை வெளியிட்டுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. புகார்தாரர் எங்கே இருக்கிறார் என்று தெரியவில்லை என காவல்துறை கூறியது. ஆனால் அவர் இருப்பதாக அவரது வழக்கறிஞர்கள் தெரிவித்தனர். மேலும் விசாரணையில் காவல்துறை மெத்தனமாக செயல்படுவதாக குற்றம் சாட்டிய பெண்ணின் வழக்கறிஞர் இந்திய தலைமை நீதிபதிக்கு கடிதம் எழுதியுள்ளனர். அதில் காவல்துறையிடம் புகார்தாரர் அளித்த வாக்குமூலம் கசிந்து விட்டதாகவும் இது விசாரணையின் புனிதத்தை பாதிப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளனர்.
இந்நிலையில் இந்த விவகாரம் குறித்து சிறப்பு விசாரணை குழுவை மாநில அரசு அமைத்திருக்கிறது. ஏடிஜிபி டாக்டர் பிரணவ் மொஹந்தி தலைமையில் மூன்று ஐ பி எஸ் அதிகாரிகள் எஸ் ஐ டி குழுவில் இடம்பெற்றுள்ளனர். தர்மஸ்தலாவில் பதிவு செய்யப்பட்ட புகாரை தவிர மாநிலம் முழுவதும் உள்ள பல்வேறு காவல் நிலையங்களில் பதிவு செய்யப்பட்ட இது தொடர்புடைய அனைத்து வழக்குகளையும் இந்த குழு விசாரிக்கிறது. எஸ் ஐ டி படை தங்களது விசாரணை மற்றும் நடவடிக்கை குறித்து அவ்வப்போது டிஜிபி மூலம் அரசுக்கு அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. எத்தனை பெண்கள் இவ்வாறாக கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ளனர், இந்த பெண்களை கொலை செய்தது யார், எதற்காக இந்த கொலை செய்யப்பட்டது போன்ற பல விவகாரங்கள் விசாரணை செல்ல செல்லதான் தெரியவரும்.